குடிக்கக்கூடியவனாக இருந்தாலும் இரண்டு லிட்டர் அல்லது இரண்டு செம்பு மூன்று செம்புக்கு மேலே கல்லை அருந்த முடியாது. அதற்கு மேலே போதும் என்று சொல்லுவானேயானால் உணவை தவிர எது ஒன்றையும் மனிதன் போதும் என்று சொல்ல மாட்டான், கல்லை போதும் என்று சொல்வான். சங்க இலக்கியங்களில் இருந்தே கல் இருக்கிறது. கல்லுண்ணாமையே நமது மூதாதை வள்ளுவ பெருமகனார் மறைமொழியில் பாடியிருந்தாலும் இங்கே உங்கள் மூதாதை கல்லுண்ணாமையை பாடிவிட்டாரே வள்ளுவன். கொல்லான் புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும், அதான் அவன் பாடியதுதான். கொலையில் கொடியோரை வேந்தொருத்தல் பைங்குல் களை கட்டதனோடு நேர், அதுவும் அவன் பாடியதுதான். உயிர்களை கொல்லாதே என்று பாடிய அவன் கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல், துரோகியை போட்டு தள்ளுதலும் அது களை எடுத்தலுக்கு சமம்டாங்கிறான், அதுவும் அவன் தான் பாடியிருக்கான். ஆனால் இன்றைக்கு எங்கள் மூதாதை இருந்தால் கல் உண்ணாமையை பாட மாட்டான். கல் உண்ணாமல் இருந்தால் அதை வசைபாடி இருப்பான். சங்க இலக்கியங்களிலிருந்து அவ்வையும் அதிகமானும் கல் உண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று இருக்கிறது சங்க இலக்கியங்களிலிருந்தே. என்னால் கல் மது அல்ல. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது இருக்கிறது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, அவன் முந்திரி பருப்புல செய்கிறான், சிலர் கோதுமையில செய்யலாம், சிலர் அரிசியில செய்கிறான். ஷாம்பைன் இருக்குது, ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறான் அப்படி. ஆனால் உலகின் மூத்த குடியான தமிழ் பெருங்குடிக்கு அதற்கென்று ஒரு மதுபானம் இருக்கிறது, அது இந்த கல். அது தமிழனின் தேசிய பானம். நாங்கள் அதை கல் என்ற சொல்லையே மறுதளிக்கிறோம், வெறுக்கிறோம். அதை பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்று சொல்கிறோம். கல்லு தானடா உங்க எங்க மூதாதை பாடிட்டான், கல்லு கல் இல்லை, அதை தள்ளு, அந்த சொல்லையே தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா? ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம்பிட்டையும் வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு. எங்க ஐயா சொன்னார் பாருங்க, பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை ரெண்டு மூணு மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல் திறக்கணும், பனம்பால் மூலி தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்ச காலம் தான் இருக்கு, ரெண்டு மூணு மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா தப்பிச்சோம்டான்னு நினைச்சேன்.
இப்ப இதுல நீங்க ஆழமா நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, இது எப்படி பார்த்தாலும் சரி, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு பேச கூட்டிட்டு போயிட்டு அந்த பிரச்சனையை தந்தவனே விமர்சிச்சு பேசக்கூடாதுன்றாங்க. நான் பல போராட்டங்களுக்கு போயிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பேசிடாதியே எப்படின்னா எப்படி கொலகாரனை இவன் தான் கொலகாரன்னு சொல்லாம அங்க போய் பேசி என்ன பயன் இருக்குது? இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளா.